என்னால அந்த குப்பையை எடுத்து போடுறதெல்லாம் பண்ண முடியாது.
நாங்க அவரை சுத்தி எடுத்து வச்சுட்டா எடுத்து கிளியர் பண்ணிடுறீங்களா?
இந்த வீட்ல எல்லாமே இப்படிதான்ப்பா. ஒரு பத்து பேர் அதை பண்றாங்கன்னா மீதி ஒரு ஆள் பண்ணலன்னா அவங்க கெட்டவங்களாயிடுறாங்க.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. காலையிலேயே பிக் பாஸ் கிட்ட ஒரு பஞ்சாயத்து மக்களே, அதாவது சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கும் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கும் சம சண்டை நடக்குது. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே VJ Parvathy என்ன சொல்றாங்கன்னா, இந்த குப்பையெல்லாம் என்னால அள்ளிலாம் போட முடியாது, அதெல்லாம் வந்து நீங்களே போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. Subiksha கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப Subiksha என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதை நாங்க பண்ணக்கூடாது, நாங்க வந்து உங்களுக்கு வந்து வேலை தான் சொல்ல முடியும், நாங்க வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்க பவரை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்ப VJ Parvathy என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுல பத்து பேர் ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா அது கரெக்ட், உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தவன் நின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து தப்புன்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கனி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்க இஷ்டத்துக்கு வந்து ரூல்ஸை மாத்த முடியாது, உங்களுக்கு சொன்ன வேலை தானே, இதெல்லாம் நீங்க தான் பண்ணி ஆகணும், அவங்களாம் வந்து எதுவும் எடுத்து போடக்கூடாது, அதுதான் வந்து ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பஞ்சாயத்து எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா காலையிலேயே ஆரம்பிச்சிச்சு. காலையிலேயே வந்து VJ Parvathy அவங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க எஃப்ஜே வந்து அவர் பொட்டி எடுத்துட்டு போயிட்டு பிக் பாஸ் ரூம்ல இருந்து சூப்பர் டிலக்ஸ்க்கு மாத்த சொல்லியிருக்காரு நம்ம VJ Parvathy கிட்ட. அப்ப VJ Parvathy என்ன சொல்லிட்டாங்கன்னா, வயிற்றுக்கு எதுவுமே போடல, நான் இன்னும் நான் இன்னும் சாப்பிட கூட இல்ல, ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்ப சொன்னாங்க. அது நியாயமானதுதான். அதாவது நான் டீ குடிச்சிட்டு வரேன், டீ குடிச்சிட்டு வந்து எடுத்து வைக்கிறேன்னு சொன்னது கரெக்டான விஷயம் தான். ஆனா எஃப்ஜே என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்களுக்கும் சூப்பர் டிலக்ஸ்க்கு பவர் இருக்குல்ல, அவர் சொன்ன விஷயமும் நியாயம்தான். நேற்று நைட்டு லைட் ஆஃப் ஆன உடனே நான் இந்த வேலைலாம் செய்ய முடியாது, ஏன்னா எங்களோட டியூட்டி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு போயிட்டாங்களாம். யாரே VJ Parvathy. அதை இங்க வந்து மென்ஷன் பண்றாரு. இப்ப லைட் ஆன் ஆயிடுச்சுல, லைட் ஆன் ஆன உடனே எங்க டியூட்டி ஆரம்பிச்சிச்சுல, அதனால நான் உங்களை வேலை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து அவரோட தரப்பை வந்து நியாயப்படுத்தினாப்ல. அதுவும் உண்மைதான். ஏன்னா நீங்க வந்து நேற்று நைட்டு அதை ஒழுங்கா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிருந்தீங்கன்னா அவர் இப்போ காலையில வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருப்பாப்ல. நீங்க லைட் ஆஃப் ஆன உடனே போனதுனால அவர் லைட் ஆன் ஆன உடனே உங்களை வேலை வாங்கினாரு. இதுதான் அங்க நடந்தது. அதுக்கு VJ Parvathy வந்து நான் ஒரு காஃபி குடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கனி அவர்களும் சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது ஒரு டீ காஃபி அதெல்லாம் ஒண்ணு குடிச்சிட்டு அவங்க வந்து வேலை செய்ய போறாங்க, இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்களும் வந்து VJ Parvathy support பண்ணதை பார்க்க முடிஞ்சது. ஆனா நம்ம எஃப்ஜே என்ன பண்ணாருன்னா, பிரவீன் அவர்கள் டீ போட்டுட்டு இருந்தாரு. டீ எல்லாம் போடக்கூடாது, நீங்க வெளியே வாங்க, ஆஹ் அவங்க தான் நான் சொல்றதான் கேட்கலையே, நான் சொல்ற வேலை செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொன்ன உடனே உடனே கனி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு வேலை வாங்குறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர் வந்து நிறுத்தி வைக்க உங்களுக்கு வந்து ரைட்ஸே கிடையாது அப்படின்னு உடனே உடனே எஃப்ஜே என்ன பண்ணிட்டாருன்னா, சரி அவருக்கு நான் இந்த வேலை கொடுக்கல, வேற வேலை இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கேஸ் ஆஃப் பண்ண சொல்லிட்டு வர வச்சிட்டாங்க. அப்பதான் வந்து இங்க ஒரு பஞ்சாயத்து நடக்குது. ஆஹ் VJ Parvathy வந்து நான் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன், டீ குடிச்சிட்டு வரேன்னு பத்து வாட்டி சொன்னாங்க. நம்ம எஃப்ஜே வந்து நேத்து நைட்டு நீங்க இந்த ஒரு விஷயம் பண்ணீங்களே, இப்ப ஏன் இப்ப நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தரப்ப சொன்னாரு. நம்ம கனி அவர்களும் இதுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பேசி வச்சுட்டு சரி ஒரு டீ குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறமேட்டு இன்னொரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, ஆதிரைக்கும் நம்ம வியன்னாக்கும் சண்டை நடக்குது. ஏன்னா விஜே பார்வதியும் வியன்னாவும் தான் வந்து சூப்பர் டிலக்ஸை போயிட்டு கிளீன் பண்ணோம். வியன்னா வந்து காலையில எழுந்த உடனே சபரி சொன்ன வேலையை செஞ்சுட்டாங்க. அதாவது துணியை மடிச்சு, அவர் துணியை மடிச்சு பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டிலக்ஸ் எடுத்து வந்து வைக்க சொன்னாங்க. நாலு வாட்டி போயிட்டு அவங்க வெஸ்ட் வெஸ்ட் வந்துட்டாங்க. வந்த உடனே ஆதிரை ஏதோ ஒரு வேலை சொன்னாங்க போல, இல்ல நான் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வரேன், வந்து நான் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரையை சொன்னாங்க. அவங்க சொன்னது நியாயம் தான். ஆனா அந்த ஆ யாரு வியன்னா சொன்னாங்க, சாரி அவங்க சொன்னதும் நியாயம் தான். ஆனா வந்து இந்த ஆதிரைக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, போன வாரம் ஃபுல்லா இவங்க வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு தான் விளையாடினாங்க, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கு விளையாடலன்னு சொன்னோடனே நம்மளும் எதனா ஒண்ணு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வாரம் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஃபேவரட்டான பர்சன் வந்து சூப்பர் டிலக்ஸ்க்கு வந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் வீட்டு பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்ல. அதனால அவங்க கூட சேர்ந்து நம்ம கேம் விளையாடி ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் போறாங்களா என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு அப்பதான் வேலை பண்ணிட்டு வந்திருக்கு. அந்த பொண்ணு நீங்க மறுபடியும் மறுபடியும் நோண்டனா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, நாங்க உள்ள வரோம், ஒன்ஸ் உள்ள வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம்ல, அந்த டைம்ல வந்து நீங்க வந்து எல்லா வேலையும் வாங்கிக்கோங்க, என்ன மத்தபடி அந்த வேலையும் எங்களை கேட்காதீங்க அப்படின்னு வியன் அவர்கள் வந்து ஆதிரை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை கனி அவர்கள்கிட்ட போகுது. எல்லா பிரச்சனையும் இந்த வாட்டி கனி அவர்கள்கிட்ட தான் போகுது. கனி தான் வந்து இதுல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சரி சரி இப்படி பாத்துக்கோங்க அப்படி பாத்துக்கோங்கன்னு சொல்லி வந்து எல்லாரையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காத பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்ல மக்களே, இப்படிதான் வந்து இன்னைக்கு காலையில இருந்து வந்து சண்டை ஆரம்பிச்சு காலையிலேயே ஆரம்பிச்சிட்டானுங்க. லைட் ஆர லைட் போட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் சண்டை போயிட்டு தான் இருக்கு. இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு டவுட் தான் ஆதிரை கிட்ட என்ன கேட்கணும்னா, வியன்னா வாட்சி பரவாயில்ல, சபரி சொன்ன வேலையை ஒரு நாலு வாட்டி எடுத்துட்டு போய் செஞ்சுட்டு வந்தாங்க. நம்ம விஜய் பார்வதி வந்து ஒரு வேலையுமே செய்யல. காலையில எழுந்த உடனே அவங்க ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்க அவ்வளவு தைரியமான ஆளா இருந்தா நீங்க போய் விஜய் பார்வதி கிட்ட வேலை வாங்க வேண்டியதானே, வியன்னா சொன்ன உடனே செஞ்சிருவான்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு அங்க போயிட்டு உங்களோட அதிகாரத்தை காமிக்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது பர்சனலா, வேற ஒண்ணும் இல்ல. இந்த சண்டையில சூப்பர் டிலக்ஸ் பக்கம் நியாயம் இருக்கா இல்ல பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் பக்கம் நியாயம் இருக்கான்றது கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.